கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன் மந்த்துக்கு அப்புறம் நான் வீடியோ ஷூட் பண்ணுறேன். எனக்கு வந்து பர்சனல் ஒர்க் இருந்ததுனால என்னால் ப்ராப்பரான வீடியோஸ் வந்து கொடுக்க முடியல. பட் இன்னிலேருந்து நான் உங்களுக்கு ப்ராப்பர் வீடியோஸ் வந்து கொடுத்துருவேன். டெய்லி ரெகுலராக உங்களுக்கு வீடியோஸ் வந்துடும். அப்படி இல்லைன்னா ஒரு நாள் மட்டும் கேப் விட்டு அந்த மாதிரி வீடியோஸ் வந்து நான் கொடுத்துருவேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரேண்டம் சைஸ் மட்டும் அவைலபிளாக இருக்குது. நான் இப்போ இந்த ஃப்ராக் சொல்கிறேன் அப்படின்னா அதில் என்ன சைஸ் சொல்கிறேனோ அது மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸல் சைஸு இந்த ஒரு பிங்க் கலரில் அவைலபிளாக இருக்குது. ரொம்பவே சூப்பரான ஃபுல் ஃப்ராக் டைப்பில் வந்துடும். அண்ட் லென்த் வந்து உங்களுக்கு ஃபிஃப்டி டூ இன்ச்சஸ் வந்துடும். ஃபர்ஸ்ட் வந்து நல்ல ஒரு பிங்க் கலரில் இங்கே யோக் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரெட் ஒர்க் ஒயிட் கலர்லேயும் ஜமிக்கி ஒர்க்கும் வச்சு கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. அண்ட் இந்த ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி ஒரு ரோப்பு டாசல் வச்சு கொடுத்துருக்காரு. உங்களுக்கு நல்ல பெரிய ஃப்ளார் வந்துடும். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிளாக் கலர்ல அதே மாதிரி யோக் பார்ட்ல thread work and sequins work பண்ணி கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கு. இது ஒன்று அண்ட் இது ஒன்று, ரெண்டு பீஸ் இருக்கு. ஸோ எக்ஸல் சைஸ் இருக்கிறவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. மூணு கலர் வந்து நமக்கு ஃப்ளாரல் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெட்டு, அப்புறம் ப்ரௌன் அண்ட் ஒயிட், இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நான் வியர் பண்ணியிருக்கேன் இல்லையா அது. ஸோ எக்ஸல் சைஸ் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு சான்ஸ். இதுவும் எக்ஸல் சைஸ் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. நல்ல பெரிய ஃப்ளார் வந்துடும். அண்ட் இந்த ஒரு ஆலியால நமக்கு பேக்ல வந்து இந்த மாதிரி ரோப் வச்சு கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.